வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம Aadi 18க்கு காப்பரிசி செய்ய போகிறோம். அதுக்கு இது ஒரு கப்பு நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன், கடையில் வாங்கின பச்சரிசி. இப்போ இதை நல்லா கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போது இதை நல்லா 2-3 வாட்டி கழுவியாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு குறையாமல் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா தான் அரிசி நல்லா ஊறி நம்மளுக்கு வெள்ளைப்பாகில் சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா மிருதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கடுக்கடுக்குன்னு இருக்கும். இப்போ இது வந்து நீங்கள் இந்த சிகப்பரிசிலையும் செய்யலாம். ஆனால் வந்து கொஞ்சம் கும்பகோணம் சைடுலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சரிசியில் தான் செய்வாங்க. காப்பரிசி வந்து சீமந்தத்துக்கு காது குத்திக்கெல்லாம் வந்து சிகப்பரிசியில் செய்வாங்க. அது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன் உங்களுக்கு. இப்போ இது Aadi 18க்கு செய்கிற வீடியோ இது. இந்த அரிசி வந்து நல்லா ஊறட்டும், பார்க்கலாம். நல்லா 2 மணி நேரத்துக்கு ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா வடிச்சிட்டு இருத்து ஒரு காட்டன் துணியில் நம்ம இதை காய உதிரி உதிரியாக காய வச்சு எடுத்துக்கலாம். காஞ்ச பிறகு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இது நல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா வந்து உணர்ற அளவுக்கு போட்டாச்சு. இப்படி பாருங்கள், இப்படி பிடிச்சி விட்டாக்கா கையில் ஒரு 5-6 அரிசி கிட்ட இப்படி ஒட்டுற மாதிரி இருக்கணும். இப்போ தான் வந்து நம்ம செய்யும்போது நம்ம சாப்பிடும்போது வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பதம் போதும். இப்போ இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அரிசியை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போது கடாயில் கொஞ்சம் தான் செய்கிறேன் நான் ஒரு வீடியோவுக்காக. அதனால் நான் இப்போ ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் எள் வறுத்துக்கலாம். இதுக்கு எள் நல்லா படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், எள் நல்லா ஈரத்தன்மை போக படபடன்னு வெடிக்குது. இப்போ அதிலே ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலையை சேர்க்குறேன். அடுப்பை சிம்மில் வச்சு இதை நம்ம லைட்டாக சூடு பண்ணுறதுக்கு வறுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். எள் வறுத்துட்டு பொட்டுக்கடலையும் அதிலே போட்டு கொஞ்சம் பொறப்பொறப்பாக இருக்கும், அதுக்காக நம்ம ஒரு வறுத்துக்கிறோம். அவ்வளோதான். எல்லாம் வறுத்து முடித்த உடனே இந்த எள் பொரிஞ்ச அந்த நேரமே போதும். இந்த பொட்டுக்கடலை மட்டும் கொஞ்சம் ட்ரை ஆகும். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து நம்ம இந்த அரிசியில் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் பொடி போடுறேன். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போது அதே தாளிக்கிற கரண்டிலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யில் இந்த கொப்பரை தேங்காய் வந்து நல்லா முத்தின கதிர் தேங்காவாக இருக்கணும். இந்த மாதிரி பல்லு பல்லாக கொப்பரை தேங்காய் நான் போடுறேன். இப்போ இதை நம்ம நெய்யில் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம்.
இது தேங்காய் வந்து நிறைய பேர் போட மாட்டாங்க, ஆப்ஷனல் தான். இது வந்து அப்படியே ஈர அரிசியில் வெல்லம் போட்டு எள் பொட்டுக்கடலை போட்டு அப்படியே கிண்டி கிணத்தடியில் வச்சு படைப்பாங்க. இது நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்து வைக்கிறதுக்காக இப்போ இதை மாதிரி வதக்கியும் போட்டுக்கலாம், போடாமலும் செய்யலாம். அதேமாரி வெல்லம் வந்து பாகு காய்ச்சும் போடுவாங்க. சில பேர் வந்து பாகு காய்ச்சாமல் அப்படியே போட்டு அப்படியே கை கிளறி அப்படியே ஈரமாக இருக்கும், அந்த மாதிரியே சில பேர் வச்சுக்குவாங்க. இப்போ நான் வீடியோவுக்காக கொஞ்சம் ப்ராப்பராக செய்கிறேன். அதனால் இந்த தேங்காய் வந்து நல்லா செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெல்லத்தை ஒரே ஒரு கம்பி பதம் பாகு காய்ச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் எல்லாம் நெய்யில் வறுக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா ஊறி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதையும் நான் இதிலே சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காயும் வதக்கிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொப்பரை தேங்காய். இதுக்காகவே நான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ போடுறதுக்கு இந்த வீடியோவுக்கு இந்த காப்பரிசிக்கு இந்த காது குத்தி அரிசிக்கெலாம் நம்ம தண்ணி இல்லாத கொப்பரை தேங்காய் போடும்போது நல்லா ட்ரை ஆகிடும். நீங்கள் வேறு முத்திரை தேங்காய் போட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போது ஒரு வாணலில் இப்போ நான் ஒரு கப்பு அரிசி எடுத்தேன். அரை கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். இது வந்து தூசி மண் இல்லாத சுத்தமான வெல்லம். நீங்கள் வந்து தூசி குப்பை ஏதாவது இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வடிகட்டிட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் அதில் கால் கப்பு தண்ணி ஊற்றி வெல்லம் கரைய வைக்கிறேன். வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். நம்ம உருட்டி எடுக்கிற அளவுக்கு பாகுப்பதம் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம அப்படியே செய்கிற மாதிரி இருந்தால் எடுத்து வைக்காமல் ஒரே நாளில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வெல்லத்தை அப்படியே அரிசியில் தூவி கிளறி நீங்கள் படைச்சிக்கலாம். இல்லை ஒரு 2 நாள் எடுத்து வைக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி பாகு எடுத்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு 4-5 நாள் வரைக்கும் கூட நல்லா கெடாமல் இருக்கும். நல்லா வெல்லம் கொதித்து வரட்டும். இப்போது எடுத்து பார்க்கலாம், பாகு வந்து உருட்டுற அளவுக்கு வருதான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டு அதில் நம்ம இதை ஊற்றி பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது வேகமாக ஓடுது. இன்னும் கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் நம்ம கையில் உருட்டி எடுக்க முடியும். இப்போ இது வந்து சரியான பதம் இல்லை, இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ ரொம்ப நேரம் கொதிச்சிடுச்சு. இப்போ பார்க்கலாம் நம்ம இப்போ ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள், அசையாமல் நிற்கிது. அப்படியே நம்ம எடுக்கிற அளவுக்கு இருக்குது. இதை மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாகு பதத்துக்கு எடுத்துக்கலாம். நம்ம இங்கே பாருங்கள், நம்ம உருண்டை உருட்டுனா உருட்டுற ஷேப்புக்கு வரும். நம்ம எந்த ஷேப்புக்கு உருட்டுறோமோ அந்த ஷேப்புக்கு வரும். அதுதான் பாகு பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து அரிசியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
இப்போது இதில் வந்து நம்ம இந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றணுன்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு நம்ம தேவைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரிசியை நல்லா கிளறி விட்டுட்டு அந்த அரை டம்ளரையும் நம்ம அந்த வெல்லத்தையும் கூட நம்ம இனிப்பு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு காஞ்சிச்சின்னா நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும். நான் இருக்கிற மீதி வெள்ளைப்பாகையும் இதிலே சேர்த்துடுறேன். இதையும் நல்லா சுத்தமாக வழித்து சேர்த்துடுறேன். இப்போ இதில் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்த வெல்லம் எல்லாமே சேர்த்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட Aadi 18 காப்பரிசி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து நைவேத்தியம் வச்சு படைக்க வேண்டியது தான். இது ரொம்ப ஈஸி, சிம்பிளாக. புதுசாக செய்கிறவங்க, இது எல்லாருக்கும் ரொம்ப தெரியும். புதுசாக செய்கிறவங்க இப்போ இதை பார்த்து செய்யலாம், அது ஒரு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவு. இது நல்லா ஒரு 2-3 நாளைக்கு கெடாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வெல்லம் பாகு எடுத்து போடுறோம். அப்படியே உடனே அன்னைக்கே காலி பண்ணுறதுன்னா நீங்கள் வெல்லம் பாகு எடுக்க வேணாம். அப்படியே நீங்கள் அரிசியில் கலந்து அப்படியே பிசைஞ்சு அள்ளி கொடுப்பாங்க. அப்படி தான் செய்வாங்க. குளத்தங்கரையில் அங்கெல்லாம் வந்து ஆத்தங்கரையிலலாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போது நம்மளுடைய Aadi 18 காப்பரிசி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.